Welcome Tamil stocks friends. September இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் இந்திய ஐடி துறைக்கு ஏற்பட்டுள்ள இரட்டை சிக்கல்களை பார்ப்போம். ஒன்று ஹெச் ஒன் பி விசா, மற்றொன்று ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும், எந்தெந்த நிறுவனங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படும் போன்ற விவரங்களை பார்க்கலாம். ஐடி துறையில் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த காணொலியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை புதிய சவாலை எதிர்கொண்டிருக்கு. ஹெச்என்பி ஹெச்ஒன்பி விசா ஒரு முறை கட்டணம் வந்து ஆயிரம் அமெரிக்க டாலர்லேருந்து ஒரு லட்சம் டாலர் வரை உயர்த்த போவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு. இந்திய ஐடி சேவை நிறுவனங்கள் தங்கள் மிகப்பெரிய சந்தையில் வணிகம் செய்வதை இது வந்து மிக சிக்கலை எதிர்கொண்டிருக்கு. அதே மாதிரி சமீபத்தில் இந்திய ஐடி நிறுவனங்கள் வந்து ஹெச்என்பி விசாக்களை சார்ந்திருப்பதை குறைப்பதற்காக அமெரிக்கா தொடர்பான தங்களோட வணிகத்தை வந்து கனடா, அப்புறம் பக்கத்தில் இருக்க கனடா, மெக்சிகோவுக்கு மாற்றுவதை தேர்ந்தெடுத்துட்டு வந்து வந்துட்டு இருக்காங்க. ஹெச்ஒன்பி விசாவோட தாக்கம் பங்குகளில் எதிரொலிக்கும், ஏர்னிங் பெர் ஷேர் குறையக்கூடும் அப்படின்னு நுமுரா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பங்குக்கான விலையை எந்த அளவுக்கு பாதிக்கும், எந்த நிறுவனங்கள் எவ்வளோ பாதிக்கும்னு அவங்க அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம் வந்து மைனஸ் அஞ்சு புள்ளி ஒம்பது சதவீதம் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும். எல்என்டி மைண்ட்ரி மைனஸ் மூணு புள்ளி ஒம்பது சதவீதம், டெக் மஹேந்திரா மைனஸ் ரெண்டு புள்ளி ஏழு சதவீதமும், எம்பேசிஸ் மைனஸ் ரெண்டு புள்ளி மூணு சதவீதமும் மற்றும் காக்னிசன்ட் ஒன்று புள்ளி எட்டு சதவீதமும் குறையும். ஹெச்சிஎல் டெக் மைனஸ் ஒன்று புள்ளி ஒரு சதவீதம், கோஃபோர்ஜ் மைனஸ் ஜீரோ புள்ளி ஒம்பது சதவீதம் மற்றும் wipro மைனஸ் ஜீரோ புள்ளி ஒம்பது சதவீதம், tcs மைனஸ் ஜீரோ புள்ளி ஒம்பது சதவீதம், Infosys உள்ளதிலே குறைவாக ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம், மைனஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம். மற்றபடி இந்த நிறுவனங்களோட செயல்பாடுகள் எதுவும் பெருசாக பாதிக்காது. ஆனால் எபிட் லாப வரம்பு, E B I T earning before interest taxes, அதில் லாப வரம்பில் பாதிப்பு ஏற்படலாம்னு நுமுரா தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறுவனங்கள் தங்கள் செயல்பாடுகளை மாற்றங்களை செய்யலைன்னா இபிஎஸ் வந்து ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதம் வரைக்கும் சுருங்கக்கூடும்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. செப்டம்பர் இருபத்தொன்னில் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஒருவேளை இந்திய ஐடி நிறுவனங்கள் அமெரிக்காவில் த ஆட்களை அதிக ஆட்களை வேலைக்கு அமர்த்த முடிவு செய்தால் சம்பளத்திற்கான அதிக செலவுகளை ஏற்படுத்தக்கூடும்னு நிறுவனங்கள் செலவுகளை வாடிக்கையாளர்கள் தலையில் தான் கட்டுவாங்க அப்படின்னும் தெரிய தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால் வந்து விற்பனையில் ப தாக்கத்தை ஏற்படுத்தும். ஐடி நிறுவனங்களுக்கு மற்றொரு வழி செலவை குறைக்க மென்பொருள் மேம்பாட்டு பணிகளை மற்ற நாடுகளுக்கு மாற்றலாம். ஆனால் அதில் வந்து சில குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதில் மற்றொரு சிக்கல் என்னென்னா, செயற்கை நுண்ணறிவு அதிகரித்து வருவதால் ஏற்படும் தாக்கம், அதாவது ஏஐயின் தாக்கம், பாரம்பரிய மென்பொருள் காலாவதியாகி விடுவதால் காலாவதியாகி வந்துட்டுருக்கு. ஏ ஏஐ வந்து ஐடி சேவை பிரிவுகளில் சரிவுகளை ஏற்படுத்துமா என்பதை மறுக்க முடியாது என்று ஹெச்எஸ்பிசி குளோபல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐடி சேவை நிறுவனங்களில் மொத்த வருமானம் எட்டு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் வரை இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் பாதிக்கப்படும். அடுத்த இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் இது படிப்படியாக குறையக்கூடும்னு ஹெச்எஸ்பிசி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜூன் நிதியாண்டில் முதல் காலாண்டு காலாண்டில் வலுவான ஒப்பந்தங்கள் ஐடி துறைக்கு இருந்திருக்கு. அப்படி இருந்த போதும் நாணய வருவாய் வந்து நல்லா சரிஞ்சிருக்கு. அமெரிக்காவில் அதிகரித்து வரும் நிச்சயமற்ற தன்மை வந்து டிசம்பர் வரை நீடிக்கலாம். இந்தியாவின் ஐடி துறையில் வருவாய் மெதுவாக குறையும்னா முதல் நிலை ஐடி துறைக்கு வந்து அழுத்தங்கள் அதிகமாக ஏற்படும். அதே சமயம் இரண்டாம் நிலை ஐடி துறைகளுக்கு, அதாவது மிட் கேப் ஸ்டாக்ஸ்க்கெல்லாம் வந்து லாபங்கள் நல்லா குறையக்கூடும் அப்படின்னு தெரி தெரிவிச்சிருக்கிறாங்க. பெரிய பாதிப்புகள்லேருந்து நம்ம எவ்வாறு பாதுகாத்துக்கலாம் இந்த ஐடி துறையில்? முதல்ல ஐடி நிறுவனங்களில் நீண்ட கால முதலீட்டு நோக்கத்தில் முதலீடு பண்ணுறதை இப்போதைக்கு அவசரம் காட்டக்கூடாது. ஐடி பெரிய நிறுவனங்களை நம்ம தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். அதில் விலை இற இறங்க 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 வாங்கிட்டு ஸ்விங் ட்ரேடிங்காக நம்ம வச்சுக்கலாம். ஐடி நிறுவனங்கள் இந்த நேரத்தில் வந்து சிறிய ஐடி நிறுவனங்களை இந்த நேரத்தில் தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. ஐடி பங்குகளில் Infosys அப்புறம் இந்த tcs பைபேக் அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் டொனால்டு ட்ரம்ப்போட இந்த அறிவிப்புக்கு பிறகு பைபேக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமான்றது தெரியல. அதே சமயம் Infosys, tcs, HCL tech, wipro போன்ற நிறுவனங்களை நிறுவனங்களுடைய இரண்டாம் காலாண்டு முடிவு வந்து அக்டோபர் பத்துக்கு மேலே படிப்படியாக வர ஆரம்பிக்கும். நம்ம செய்ய வேண்டியது பங்குகள் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். Infosys ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுக்கு கீழே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிக்கலாம். மேலும் வந்து இதை வந்து ஒரு பத்து சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் லாபம் கிடைச்சா நீங்கள் வெளியே வந்துடணும் ஸ்விங் ட்ரேடிங்கில். இது வந்து லாங் டேர்முக்கு இப்போதைக்கு அவசரப்பட வேணாம். இது இது மாதிரி நான் ஐ tcs, wipro, HCL tech L எல்லா நிறுவனங்களையுமே கொஞ்சம் சீப்பாக தான் இப்போ இருக்குது. இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணிக்கிட்டு ஐடி பீஸையும் நீங்கள் கவனிக்கலாம். ஐடி பீஸும் நல்லா இறங்கியிருக்கு. ஐடி பீஸும் இன்னும் இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிக்கிட்டு இதில் முக்கியம் நீங்கள் கவனிக்க வேண்டியது லாங் டேர்முக்கு இப்போதைக்கு வச்சுக்கிறாதீங்க. பத்து சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் அதிக லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. பத்து சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் ஏறிச்சுன்னா விற்றுட்டு வெளியே வந்துடுங்க, கிடைச்ச லாபம் போதும்ட்டு. இதுதான் ஐடி நிறுவனத்தில் இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது. ஸ்விங் ட்ரேடிங் தான் பண்ணணும். அது மாதிரி ரிசல்ட்டுக்கு முன்னாடி பங்குகளோட விலை இறங்கவும் வாய்ப்பு இருக்குது நல்லா. ஏன்னா ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. ரிசல்ட்டுக்கு முன்னாடி பங்கு விலை கொஞ்சம் ஏறி இருந்தாலும் ரிசல்ட்டு வந்த பிறகு லாபங்கள் வந்து குறைஞ்சிச்சின்னா பங்கு விலை மறுபடியும் கீழே வரும். அதனால் நீங்கள் வந்து உங்களோட வேலை, நம்மளோட வேலை என்னென்னா பங்குகள் இறங்குறப்ப கன்சிடர் பண்ணிவிட்டு ஏறுறப்ப விற்கிறது தான் நம்மளோட வேலை. மற்ற நியூஸ்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பேட் நியூஸ் வரும், குட் நியூஸ் வரும், அது நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து குறைந்த விலைக்கு கிடைக்குதா அப்போ வாங்கி வச்சுட்டு அமைதியாக இருப்போம். கொஞ்சம் ஒரு பத்து சதவீதம் ப்ராஃபிட் கிடைக்குதுன்னா விற்றுட்டு வெளியே வந்துடுங்க. பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் கூட கிடைக்கும். அது மாதிரி இப்போ அதே மாதிரி பைபேக்கில் ஏற்படும் விலை மாற்றத்தின் போது இப்போ வந்து பைபேக்கில் பங்கு கொள்கிறத விட நீங்கள் பைபேக்கில் வந்து நீங்கள் பங்கு கொள்ளாமல் ப பங்கு விலை இறங்குறப்ப tcs, Infosysலாம் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த பைபேக்கோட லாபத்துக்கு கொஞ்சம் ஏறும் பங்கு ஒரு பத்து சதவீதம், அந்த லாபத்தில் மொத்த ஷேரையும் விற்றுட்டு வெளியே வந்துடுங்க. அப்புறம் இறங்குனப்ப வாங்கிக்கலாம். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு பத்து சதவீதம் ஸ்விங் ட்ரேடிங்கில் லாபம் கிடைக்கும். பைபேக்கில் நீங்கள் குறைஞ்ச அளவு ஷேரைத்தான் கொடுப்பீங்க, அது ஒரு பெரிய பலனாக உங்களுக்கு இருக்காது. அதனால் க கம்மியான விலையில் ஹோல்டு பண்ணி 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 மூணு நாலு முறை வாங்கிக்கிட்டு நீ வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் ஒரு சுவிங்கு ஒரு பத்து சதவீதம் லாபம் கிடைச்சா விற்றுட்டு வெளியே வர்றதை பாருங்கள். இதுதான் ஐடி துறைக்கு இப்போதைக்கு நம்ம பயன்படுத்திக்கிற முடியும். மற்றபடி இந்த பிரச்சனைகள்லாம் நல்லா சீராகி ஒரு நார்மலாக ஆன பிறகு நம்ம நீண்ட கால முதலீட்டுக்கு நல்ல பங்குகளாக லார்ஜ் கேப் பங்குகளை நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் லார்ஜ் கேப் பங்குகளை வாங்கி வச்சாலும் அது நீண்ட காலத்துக்கு நீங்கள் காத்திருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த ரிசல்ட் காலங்களில் இன்னும் கொஞ்சம் இறங்கத்தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாபங்கள் குறையும். இந்த ஹெச்என்பி விசாவோட பாதிப்பும் ஏஐ இன்ட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட பாதிப்பும் ஐடி துறையில் கொஞ்சம் லாபத்தை குறைக்கத்தான் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி லாபம் குறையும் போது இன்னும் பங்கு விலை சரியத்தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அதை கவனத்தில் வச்சு நீண்ட காலத்துக்கு இப்போதைக்கு வேண்டியதில்லை, அதை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். இதை நீங்களும் யோசிச்சுக்கிட்டு ஒரு சொந்த முடிவாக எடுத்துக்கோங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை நேற்று முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் நானூற்றி அறுபத்தாறு புள்ளி இறங்கி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போதில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தி நாலு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்கு நூற்றி எழுபத்தி நாலு புள்ளி இறங்கி ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கோடிக்கு விற்றுருக்குறாங்க. மிகப்பெரிய விற்பனை பண்ணியிருக்காங்க, விற்றுருக்காங்க ரொம்ப அதிகமாக. டிஐஐ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடிக்கு வாங்கி சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டில் ஸ்டேபிளாக இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பைசா விழுந்து எண்பத்தெட்டு ரூபா முப்பத்தோரு பைசா அதிக அதிக எண்பத்தெட்டு ரூபா முப்பத்தோரு பைசாவாக இருக்குது. அமெரிக்க டாலர் அதிகரிச்சிருக்கு, இந்திய பணம் விழுந்திருக்கு. அப்புறம் கோல்டு பத்து gram pure gold twenty four carat M C X gold சுத்த தங்கம் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா. மிகப்பெரிய விலையேற்றம். ஆனாலும் வந்து இந்த விலையேற்றத்தெல்லாம் நாங்கள் கண்டு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. கண் கண்டிப்பாக டிப் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஆனால் இது அதிகபட்சமாக தான் போய்கிட்டு இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப்போட ஒவ்வொரு நடவடிக்கைக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஏறிக்கிட்டே இருக்குது. ஒருவேளை இந்த தங்க விலையை ஏற்றுறது ஏறு ஏற்றுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்றதும் தெரியல. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குற அளவுக்கு ரொம்ப நுட்பமான விஷயம். இப்போ வந்து இந்த தங்க விலையை ஏற்றி ஏற்றி இதனால் பயனடைகிறதுக்காக ஏதாவது பண்ணிகிட்ருக்காங்களா இந்த மாதிரி தெரில. அதனால் இந்த வலையில் போயெல்லாம் நம்ம சிக்கிடக்கூடாது. தங்கம் வாங்குகிறோம், நம்ம தங்கம் கிடைக்காம போயிடும் அப்படின்லாம் பயந்துக்கிட்டு போய் அதிகபட்ச விலையில் உள்ளே போய் மாட்டிடக்கூடாது. இது பெரிய ஆளுகளோட பெரிய பின்னணி வேலையாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஒவ்வொரு அறிவிப்பாக கொடுக்குறாங்க. அது அது அந்த அறிவிப்புக்கு தகுந்த மாதிரி தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. எவ்வளோ தான் ஏறும், எவ்வளோ தான் மக்கள் வாங்குவாங்க, ஒரு அளவு தான் எல்லாத்துக்குமே. அதனால் நம்ம பொறுமையாக இருப்போம். நிச்சயமாக ஒரு டிப் ஆகும், அப்போ பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப்போட அறிவிப்புக்கு அப்புறம் தங்க விலை வந்து ஒரு பத்து கிராமுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரரூவா கிட்ட ரெண்டாயிரரூவா கிட்ட ஏறி இருக்குது. அப்போ வந்து இப்போ ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா பத்து கிராம், கிட்டத்தட்ட ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு சுத்த தங்கம். சில்வர் ஒரு கிலோ அதுவும் அப்படி தான் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஒரு ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்புறம் ஆபரண தங்கத்தை நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். அது வந்து ஜிஎஸ்டி சேர்க்காம ஒரு கிராம் சென்னையோட விலை பத்தாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா. ஒரு கிராம் நூற்றி நாற்பது ரூபா ஏறி இருக்குன்னு ஒரு நாளில் மட்டும் ஏறி பத்தாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா வருது ஒரு கிராம் சுத்த தங்கம். செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் ஜிஎஸ்டி சேர்க்காம. இதெல்லாம் சேர்த்தா பன்னெண்டாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும்.
இது மாதிரி இருக்குது. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.